ஹாய் தோழர்களே, இன்னைக்கு நம்ம நியூ ஃபேஷன் சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, முதல்ல இந்த பட்டு பாவாடையோடைய சர்ட்டினுடைய ஃபுல் வியூவை பாருங்க. பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம இந்த பாவாடை சட்டினுடைய ஃபுல் வியூவை பார்த்தோம். இந்த மாதிரி பாவாடை சட்டை கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் வேணும்னு நினைக்கிறவங்க நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. இந்த பாவாடை சட்டையில பஃப் ஸ்லீவை எப்படி அழகா ரொம்ப ஈஸியான மெத்தடில் ஸ்டிச்சிங் பண்றதுன்னு தான் பார்க்க போறோம். பாருங்க, நம்ம எந்த அளவுக்கு பஃப் ஸ்லீவ் ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கோம்னு இந்த வீடியோவை தான் இப்போ நம்ம நியூ ஃபேஷன் சேனல்ல ஃபுல்லா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். பத்து வயசு பாப்பாவுக்கு பாவாடை சட்டையினுடைய கையில பஃப் ஸ்லீவ் வைக்க போறோம். பஃப் ஸ்லீவ் வைக்கிறதுக்காக நம்ம ஏற்கனவே பாப்பாவுடைய அளவுக்கு கையை கட்டிங் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம இதில் தான் எப்படி பஃப் ஸ்லீவ் வைக்கிறதுன்னு இன்னைக்கு நம்ம ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முதல்ல நம்ம ரெண்டு கை கட்டிங் பண்ணி வச்சுருந்தோம். இந்த ரெண்டு கையையுமே பிரித்து எடுத்துக்கிறேன். பிரித்து எடுத்ததற்கு பின்னாடி நம்ம ஏற்கனவே கையினுடைய உயரம், அதாவது கையினுடைய லென்த்து வந்து ஆறரை இன்ச்சில் எடுத்திருக்கோம். ஆறு இன்ச்சு தைக்கிறதுக்கு போயிடும். அப்போ சரியாக நம்மளுக்கு ஆறு இன்ச்சில் கையினுடைய லென்த்து கிடைக்கும். சரி, ஓகே. இப்போ நம்ம பஃப்பு கையை ஸ்டிச்சிங் பண்ணும் பொழுது இதில் இருந்து நான் அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைக்கிறேன். இந்த மடிப்பை வந்து இந்த அர்க்காத்துலேருந்து அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைக்கிறேன். அதே மாதிரி இந்த அர்க்காத்துலேருந்தும் அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைக்கிறேன். வச்சதற்கு பின்னாடி இந்த அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுருக்கோம்ல, அதை நம்ம அர்க்காத் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி இந்த இடத்தையும் அர்க்காத் பண்ணிக்கிறோம். அர்க்காத் பண்ணி முடிஞ்சோடனே இன்னொரு கையையும் மேலே வச்சுட்டு அப்படியே இதையும் நம்ம அர்க்காத் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி இந்த இடத்தையும் அர்க்காத் பண்ணிக்கிறோம். ரெண்டு கையையும் சேமாக நம்ம அர்க்காத் பண்ணிக்கிட்டோம். அர்க்காத் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு கையையும் பிரிச்சிடுறேன். பிரிச்சுட்டு இப்போ நம்ம இந்த அர்க்காத் பண்ணியிருக்கோம்ல, இந்த அர்க்காத்தில் தைக்கலை. ரெண்டாவதாக நம்ம ஒரு அர்க்காத் பண்ணியிருக்கோம்ல, இதில் தான் ஸ்டிச்சிங் பண்ண போகிறோம். இப்போ நான் இதை அப்படியே மடக்கி ஸ்டிச்சிங் பண்ணுறேன். சுரண்டி நீவிக்கிட்டோம். நீவினதற்கு பின்னாடி கால் இன்ச்சு அளவில் ஸ்டிச்சிங் பண்ணுறோம். தெளிவாக இருக்கா?
இப்போ நம்ம கால் இன்ச்சு அளவுக்கு தையலை போட்டவொடனே எக்ஸ்ட்ரா இந்த துணி இருக்கு பாருங்க, இந்த துணியை நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம். அவ்வளோதான், கட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ அதே மாதிரி இந்த கையை எப்படி ஸ்டிச்சிங் பண்ணமோ அதே மாதிரி இந்த கையையும் ஸ்டிச்சிங் பண்ண போகிறோம். தச்சு முடிச்சிட்டோம். தச்சதற்கு அப்புறம் இதில் உள்ள எக்ஸ்ட்ரா பீஸையும் நம்ம கட் பண்ணி எடுக்கிறோம். கட் பண்ணி முடிச்ச உடனே இப்போ நம்மளுக்கு ரெண்டு கையும் சேமாக வந்துருச்சான்னு செக் பண்ணணும். ரெண்டு கையும் சேமாக இருக்கு. அடுத்து நம்ம ஒரிஜினலில் பஃபை ரெடி பண்ணிட்டு இந்த கையோட அட்டாச்மெண்ட் பண்ண போகிறோம். லைனிங்கோடைய ஒரு கை அளவுக்கு தான் நம்ம ஒரிஜினல் கிளாத்தை ரெண்டு கிளாத்தாக எடுத்துக்கிட்டோம். அதாவது இந்த கையினுடைய ஒரு லென்த்தை ஒரிஜினலில் ரெண்டு லென்த்தாக எடுத்துக்கிட்டோம். ஏன் ரெண்டு லென்த்தாக எடுத்துக்கிறோம் அப்படின்னா அப்போதான் பஃப் வைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இந்த லென்த்து இவ்வளோ இருக்கு. சரி, ஓகே. இந்த லென்த்தினுடைய நீளம் எத்தனை இன்ச்சில் இருக்கு? முப்பத்தி ஏழு இன்ச்சில் இருக்கு. சரியா? இப்போ நம்ம இதில் தான் பஃபை ரெடி பண்ண போகிறோம். ரெடி பண்ணுறதுக்கு முதல்ல கீழே நான் வந்து கால் இன்ச்சுக்கும் கம்மியாக மடித்து ஸ்டிச்சிங் பண்ணுறேன். கால் இன்ச்சுக்கும் கம்மியாக நான் கீழே மடிச்சுக்கிட்டேன். ஏன் இந்த கால் இன்ச்சுக்கு கம்மியாக நம்ம மடிச்சிருக்கோம் அப்படின்னா கிளாஸை தொடர்ந்து கவனிச்சுட்டு வாங்க, அப்போ தான் தெரியும். இப்போ நம்ம ஒரு பகுதியில் கீழே நம்ம கால் இன்ச்சுக்கு கம்மியாக மடித்து தச்சுக்கிட்டோம். நம்ம ரெண்டு கையில் பஃப் வைக்கணும். பஃப் வைக்கிறதுக்கு கீழ் பகுதியில் கால் இன்ச்சுக்கும் கம்மியாக நம்ம மடித்து உருட்டி தைச்ச மாதிரி தச்சுக்கிட்டோம். இப்போ நம்ம ஒரிஜினல் பீஸ் ரெண்டையும் தச்சு முடித்த உடனே அடுத்து இதை ரெண்டையுமே நான் அப்படியே எடுத்து வச்சிடுறேன். எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம லயனிங் பகுதியை எடுத்துக்கிட்டோம். லயனிங் பகுதியில் நான் அப்படியே இதை ரெண்டாக மாற்றுறேன். மாற்றி நம்ம கையை கரெக்டாக ரெண்டாக சேமாக போட்டுக்கிறணும். போட்டுக்கிட்டவொடனே பாப்பாவுக்கு கையோடைய லூஸ் வந்து ஒம்பது இன்ச்சு தான். ஒம்பது இன்ச்சு அப்படின்னா சரியாக நாலரை இன்ச்சில் நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். இங்கே இருந்து தான் அவங்களுக்கு கரெக்டாக லூஸ் வரும். அப்போ நாலரை இன்ச்சு அப்படின்னா நம்ம இன்னும் ஒரு அரை இன்ச்சு கம்மியாக நாலரை நாலு இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிறோம். இதில் இருந்து தான் நம்ம பஃப் வைக்க போகிறோம். ஏன்னா இது எல்லாமே உள்ளுக்குள்ளே போயிடும். இப்போ இந்த நாலு இன்ச்சை அதே மாதிரி இந்த பக்கமும் நான் மார்க் பண்ணிக்கிறேன்.
ரெண்டு சைடும் நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம். மார்க் பண்ணி முடித்தோன்னே அடுத்து இங்கே வச்சு அப்படியே பார்த்தோம்னா இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது கையிலையும் அதே மாதிரி இந்த இடத்துலையும் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. முடிஞ்சு, அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு இந்த மார்க்கு கிடையாது. இந்த மார்க்குக்குள்ளே தான் பஃப் வைக்க போகிறோம். இப்போ நம்ம ஒரிஜினல் பீஸில் சரியாக இந்த இடத்துல இருந்து இது வரைக்கும் மூணு இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிட்டோம். மார்க் பண்ணோன்னே நான் ஏற்கனவே மடித்து தைச்சதுல இருந்து ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா தள்ளி வச்சு தைக்கிறேன். கரெக்டாக நான் மார்க் பண்ண பகுதிக்கிட்ட நிப்பாட்டிக்கிட்டேன். நிப்பாட்டினோடனே இப்போ நான் பஃப் அப்படியே மடிப்பு பஃபாக வைக்கிறேன். இப்போ நம்ம பஃப்பை வந்து சேமாக கரெக்டாக வச்சுக்கிறணும். பஃப் வைக்கும் போது மட்டும் நம்மளுக்கு ரொம்ப தெளிவாக ஒரே அளவில் வருதா அப்படின்னு கரெக்டாக பார்த்து வச்சுக்கிறணும். ஓகே, இப்போ நம்ம இந்த இடத்துல பஃப் வச்சுட்டோம். வச்சதற்கு பின்னாடி நம்ம மார்க் பண்ணிய பகுதிக்குள்ளே வந்துருச்சான்னு செக் பண்ணிக்கிறோம் ஒரு தடவை. சரியாக வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த இடத்தோட சுருக்கம் வைக்கிறத நிப்பாட்டிக்கிறலாம். ஓகே, இப்போ நம்ம சுருக்கம் வச்சு முடிச்சிட்டோம். ஒன் சைடு கீழே எப்படி சுருக்கம் வச்சோமோ அதே மாதிரி அந்த சைடு கையிலையும் நம்ம சுருக்கம் வச்சுக்கிடுவோம். இப்போ நம்ம ரெண்டு பஃபையுமே கீழ் பகுதியில் தச்சு முடிச்சிட்டோம். ஆக்சுவலாக ரெண்டு பஃப்லையுமே சேமான சுருக்கம் தான் வைக்கணும். அப்படி வச்சாதான் பஃப்பு கை நல்லா இருக்கும். சரி, ஓகே. அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, லைனிங் பீஸை எடுத்துக்கிட்டோம். லைனிங் பீஸில் நம்ம ஏற்கனவே வெளியில் தெரிகிற மாதிரி அர்க்காத்து வச்சுருந்தோம். இப்போ நம்ம உள்ளே தெரிகிற மாதிரி ஒரு மார்க் பண்ணிக்கிடுவோம். அவ்வளோதான். இப்போ நம்ம இதில் தான் வச்சு இதை ஸ்டிச்சிங் பண்ண போகிறோம். நான் அரை இன்ச்சு விட்டுருந்தேன் பாருங்க. அந்த அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா நம்ம லைனிங்கில் மடித்து தைச்சோம் பாருங்க. அதை வந்து இந்த அரை இன்ச்சை ஒரிஜினலில் வெளியில் கொண்டு வந்துடுறேன். அப்போ வெளியில் கொண்டுட்டு வரும்பொழுது நம்மளுக்கு அந்த அரை இன்ச்சு ஷார்ட்டேஜ் சரியாயிரும். கை வந்து ஆறு இன்ச்சில் நமக்கு கிடைச்சிரும்.
இந்த இடத்த தைக்கும் போது மட்டும் கொஞ்சம் கவனமாக நிதானமாக தைக்கணும். ஏன்னா நம்ம சரியான அளவில் ஸ்டிச்சிங் பண்ணுறோமான்னு செக் பண்ணிக்கிறணும். இந்த பஃப்பு கீழே வந்து பார்க்கறதுக்கு கையில் நல்ல லுக்காக இருக்கும். அதனால தான் நம்ம இந்த பஃப்பை வைக்கிறோம். இப்போ நம்ம லைனிங் ஒரிஜினலோட சேர்த்து ஒரிஜினலையும் நம்ம ஸ்டிச்சிங் பண்ணி முடிச்சிட்டோம். ஸ்டிச்சிங் பண்ணோன்னா இந்த அரை இன்ச்சு வெளியில் வந்திருக்கு உங்களுக்கு. அடுத்து நம்ம ரெண்டாவது கையையும் ஸ்டிச்சிங் பண்ணுறோம். ரெண்டாவது கையும் ஸ்டிச்சிங் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக அந்த மடிப்புலாம் உள்ளே போகாத அளவுக்கு சரியாக ஹாஃப் இன்ச்சு வெளியில் வருதா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணிக்கிட்டு தான் நம்ம ஸ்டிச்சிங் பண்ணணும். ஓகே, இப்போ நம்ம ரெண்டாவது கையையும் ஸ்டிச்சிங் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்து ஹாம்கோல் சைடு வரக்கூடிய மேல் பஃபை தான் நம்ம வைக்க போகிறோம். ரொம்ப கவனித்து தெளிவாக கவனித்து பாருங்கள், கவனங்களை செதற விடாதீங்க. அப்போ தான் நம்ம பஃப்பு ஈஸியாக ஒரு பட்டு பாவாடைக்கோ அல்லது சுடிதாருக்கோ ஒரு ப்ளவுஸ்க்கோ வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். உள் பகுதியில் லைனிங் இருக்குது. இப்போ இந்த லைனிங்கில் தான் நம்ம லைனிங்கை எப்படி கட்டிங் பண்ணியிருக்கோமோ அதே ஷேப்பில் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பஃப் சுருக்கத்தை வைக்க போகிறோம். லைனிங் அட்டாச் பண்ணுற மாதிரி முதல்ல கையினுடைய எல்லாத்தையும் நீங்கள் அட்டாச் பண்ணிக்கிறணும். அட்டாச் பண்ணிக்கிட்டு அடுத்து நம்மளுக்கு தெரியும் எந்த இடத்துல பஃப்பு ஸ்டார்ட் ஆகுதுன்னு இந்த சுருக்கத்தை வச்சே நம்ம கணக்கு பண்ணிக்கிறலாம். கீழே வச்சிருக்கிற சுருக்கத்தை வச்சு மேலேயும் கணக்கு பண்ணிக்கிறலாம். இப்போ நம்ம நல்லா கவனிச்சுக்கோங்க, அந்த பக்கத்து பார்த்த மாதிரி பஃப் வச்சுருக்கோம் கீழ் பகுதியில். மேல் பகுதியில் இந்த பக்கம் பார்த்த மாதிரி நான் பஃப் வைக்கிறேன். ஆப்போசிட் ஆப்போசிட்ல வைக்கும் போது இன்னும் சூப்பராக இருக்கும்.
சரியா நம்ம வைக்கக்கூடிய பஃப் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கீழே லைனிங்கும் சுருங்கிடக்கூடாது. லைனிங்கும் சுருங்காமல் அதே லெவலில் பஃப்பும் நல்லா இருக்கணும். அப்படின்னா கரெக்டாக கீழேயும் கவனிச்சே ஸ்டிச்சிங் பண்ணணும். துணியெல்லாம் நல்லா எடுத்து விட்டுக்கோங்க. எடுத்து விட்டு சரியாக நம்ம பஃப் வைக்கிறோமா, லைனிங் சுருங்காமல் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கவனிச்சுக்கிறணும். இப்போ நம்மளுக்கு சரியாக பஃப்பை வச்சு அப்படியே கொண்டுட்டு வரோம். கொண்டுட்டு வந்து லைனிங்கை எப்படி அட்டாச் பண்ணணுமோ அதே மாதிரி அட்டாச் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நம்ம ஃபுல்லாக பஃப்பை வச்சு முடிச்சிட்டோம். வச்சதற்கு பிறகு கையினுடைய அட்மாஸ்பியர் வரணும் அப்படின்னா இப்போ நம்ம கை சேஃபுக்கு கட்டிங் பண்ணணும். கை சேஃபுக்கு கட்டிங் பண்ணுறதுக்கு நம்ம மேலே போட்டாப்புல கட்டிங் பண்ணோம்னா லைனிங்கும் சேர்ந்து கட் ஆயிரும். அப்படிலாம் நம்ம கட் பண்ணக்கூடாது. அப்போ அப்படியே திருப்பிக்கிறணும். திருப்பினதற்கு பிறகு உங்களுக்கு தெரியுதா லைனிங்கில் எங்கேயாவது சுருக்கம் வந்திருக்கானே? ஓகே, இப்போ நம்ம கையினுடைய அட்மாஸ்பியர் அளவுக்கு அப்படியே கட்டிங் பண்ணி எடுத்துருவோம். அதே மாதிரி கட் பண்ணும் பொழுது பஃபினுடைய சுருக்கத்தெல்லாம் நல்லா தள்ளி விட்டுக்கோங்க கையை வச்சு. அப்போதான் நம்மளுக்கு பஃபினுடைய அந்த மடிப்பு கீழ் பகுதியில் கட்டிங் பண்ணாமல் சேமாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிற துணி எல்லாத்தையுமே கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். கட்டிங் பண்ணதற்கு பின்னாடி இதை அப்படியே வச்சு சென்டரில் ஒரு அர்க்காத் பண்ணிக்குவோம். பஃப்பு கையை நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம இந்த இடத்துல ஏதாவது ஒரு லேஸ் வச்சா நல்லா இருக்கும். ஆனால் இதுவே ஆக்சுவலாக பட்டுங்கிறதுனால இது பிளைனாக இருந்துச்சுன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகே, பஃப்பு கையினுடைய முதல் கையை நம்ம ஸ்டிச்சிங் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்து ரெண்டாவது கையை தைக்க போகிறோம். முதல் கையை நம்ம எப்படி ஸ்டிச்சிங் பண்ணமோ அதே மாதிரி தான் ரெண்டாவது கையையும் ஸ்டிச்சிங் பண்ண போகிறோம். சரியா நம்ம லைனிங் எப்படி அட்டாச் பண்ணுவோமோ அதே மாதிரியே அட்டாச் பண்ணிக்கிறணும். இப்போ சுருக்கம் நம்மளுக்கு ஆப்போசிட்ல அந்த பக்கத்து இருக்கு. அதனால நான் என்ன பண்ண போறேன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, மேல் சுருக்கத்தை வந்து என்னுடைய நான் உட்கார்ந்துருக்கிற பகுதி பக்கத்தை ஆப்போசிட் பண்றேன். நல்லா கிளாத்தை எடுத்து விட்டுக்கோங்க. லைனிங்லாம் வந்து உள்ள சுருங்காம சரியா இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டு அப்படியே சுருக்கம் வச்சுக்கிட்டே வாங்க.
இப்போ நம்ம ரெண்டாவது கையினுடைய பஃபையும் தச்சு முடிச்சிட்டோம். தச்ச உடனே இப்போ நம்ம பின்னாடி அப்படியே திருப்புறோம். இங்கேயுமே நம்மளுக்கு லைனிங்கில் எங்கேயும் சுருக்கம் வரல, சரியாக நம்ம ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கோம். ஓகே, இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய துணிகள் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துருவோம். இந்த துணியை கட் பண்ணும்போது மட்டும் நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. கீழே வந்து ஒரிஜினல் பீஸில் கட் பண்ணிடாத அளவுக்கு கரெக்டாக நம்ம கட்டிங் பண்ணி எடுத்துக்கிறணும். இப்போ கட்டிங் பண்ணி முடிஞ்ச கையோட நம்ம என்ன பண்ணுறோம்னா இதையும் சென்டராக இருக்கா பண்ணிக்கிடுவோம். அவ்வளோதான். இப்போ நம்ம பஃப்பு ஸ்லீவை ஸ்டிச்சிங் பண்ணிட்டோம். இந்த பஃப்பு ஸ்லீவை பொறுத்தளவுக்கு போட்டால் நல்லா கூஜா கை மாதிரி நச்சுன்னு வரும். இப்போ நம்ம பத்து வயசு பாப்பாவுக்கு கையினுடைய லென்த்தை எடுத்தோம், பாடி லூஸை எடுத்தோம், அதில் தான் பஃப்பு ஸ்லீவு வச்சுருக்கோம். இதே மாதிரி ஈஸியான மெத்தடில் நீங்களும் பஃப் கை தைச்சிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அரை இன்ச்சில் ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்டிச்சிங் வந்து வெளியில் தெரியுது. வெளியில் தெரியாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கோல்டு நாட்டை வச்சு கூட நம்ம மறைச்சிக்கிறோம்னா பார்க்க லுக்காக இருக்கும். அதே மாதிரி நான் ஸ்டிச்சிங் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம தச்சு முடிச்சிட்டோம். தச்சவனை கீழே உள்ள அந்த பஃப் வந்து நல்லா அழகாக கீழே சுருக்கம் சுருக்கமாக வந்துடும். அதுக்கு மேலே ஒரு லேயர் வரும், அதுக்கு மேலே பஃப்பும் வரும். பார்க்க நல்ல லுக்காக அழகாக இருக்கும். பாப்பா போடும் பொழுது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி அந்த கையிலையும் ஸ்டிச்சிங் பண்ணிக்கிறோம். சரியாக அரை இன்ச்சில் நம்ம தையல் போட்டோம்ல, அதில் தான் ஸ்டிச்சிங் பண்ணணும்.
ஓகே, ரெண்டு கையையும் ஸ்டிச்சிங் பண்ணிட்டோம். ஒரு பட்டு பாவாடை சட்டை நார்மலாக தச்சு கொடுக்கறத விட இந்த மாதிரி பஃப்பு ஸ்லீவ் வச்சு தச்சு கொடுத்தோம்னா பார்க்க அழகாகவும் லுக்காகவும் இருக்கும். அதனால தான் நம்ம இதுக்கு பஃப்பு ஸ்லீவை தேர்ந்தெடுத்தோம். இப்போ நம்ம பாப்பாவுக்கு கரெக்டாக பஃப்பு ஸ்லீவ் வச்சு முடிச்சிட்டோம்.